வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு முன்னாள் பிரதமர், முன்னாள் நிதியமைச்சர், மாபெரும் தலைவர் manmohan Singh அவர்களுடைய பிறந்த தினம். ஸோ இந்த நேரத்தில் முக்கியமான சில விஷயங்களை முன்னெடுக்கணும், சொல்லணும் அப்படின்றது கடமையாக இருக்குது. ஸோ அதை பற்றி இன்னைக்கு ஆனந்த் சார்ட்ட நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம், Weak rupee reflects weak leadership. இந்த மாதிரி ஒரு நினச்சி பார்க்க முடியாத ஒரு கிரைசிஸ் வந்திருக்கு. இது மாதிரியான நேரத்தில் லீடர்ஷிப் டைரக்ஷன்லெஸ்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அது மக்கள்கிட்ட நம்பிக்கையின்மையை தான் அதிகரிக்கும். மக்கள்கிட்ட நம்பிக்கையை கொண்டு வர இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி பதிமூணு Narendra Modi அவர்கள் சிஎம் ஆஃப் குஜராத்தாக இருந்தப்ப சொல்லியிருக்கார். ஸோ அப்போ அவர் சொன்னதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்து போகிற மாதிரி இருக்கு. ஆனந்த் சார்கிட்ட இன்னைக்கு முன்னாள் பிரதமர் manmohan Singh அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த நிலைமை ஒத்து போகுதா, Modi சொன்னதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கா? ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், ஒரு கிரைசிஸ் வரும்னு நாடே எதிர்பார்க்கல.
ம்
ஆனா அப்படி வரும்போது தலைமை டைரக்ஷன்லெஸ்ஸா இருந்ததுன்னா நம்பிக்கையே இருக்காது. அந்த நம்பிக்கையை கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு பிரதமராக இருக்கக்கூடிய இப்ப பிரதமராகவும் அப்ப குஜராத் சிஎம்மா இருந்த Narendra Modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல சொல்லியிருக்கார். பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். இப்ப இது வந்து கரெக்டா ஒத்து போற மாதிரி இருக்கே சார். அவர் சொன்னது அவருடைய ஆட்சிக்கே ஒத்து போற மாதிரி இருக்கு.
அவரோட ஆட்சிக்கு இது ரொம்ப சரியான விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிகு நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் என்ன சொன்னார்னா, இப்போ இருக்கிற கரண்ட் பிரைம் மினிஸ்டரோட எக்கனாமிக் நாலேஜு ஒரு ஸ்டாம்பில் பின்னாடி கூட எழுத முடியாது.
ம் ம்
அதுதான் உண்மை. அவங்க வந்து ருப்பியோட ஸ்ட்ரென்த்தையும் ஒரு எக்கானமியோட ஸ்ட்ரென்த்தையும் ஒப்பிட்டு பார்த்ததே தவறு.
ம்
ஒரு கரன்சிக்கும் ஒரு எக்கானமிக்கும் டிஃப்ரென்ஸ் இதே கிடையாது, லிங்கே கிடையாது.
ம்
கரன்சி லெவலுங்கிறது உங்கள் ஊரில் என்ன பணவீக்கம் இருக்குது, மற்ற ஊரில் என்ன பணவீக்கம் இருக்குது, உண்மையான பணவீக்கத்தை டிஃப்ரென்ஸாக காட்டும்.
ம் ம்
ரெண்டாவது, உங்கள் ஊர் ப்ராடக்ட்ஸையும் சர்வீசஸையும் உலகம் வாங்கிறதுக்கு தயாராக இருக்கா இல்லையான்னு காட்டும். மூணாவது, கரண்ட்டில் உங்களோட பில்ஸ், நம்ம லோன் வாங்கியிருப்போம், நம்ம கார்ப்பரேட் லோன் வாங்கியிருப்போம், நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுவோம். அதனால் நம்மளுக்கு வெளிநாட்டு காசு தேவைப்படும். அந்த வெளிநாட்டு காசு தேவைப்படுறச்ச உங்களால் காசு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியை பதில் சொல்லணும். In two thousand thirteen taper tantrums அப்படின்னு அன்றைக்கி இருக்கிற ஒரு ஃபெட்ரல் ரிசர்வ் பென் பெர்னக்கேங்கிறவர் சடனாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றி இதை குவான்டிட்டிவ் ஈஸிங்கை கம்மி பண்ணோன்னா பணம் கம்மி பண்ணதுனால இந்தியா மட்டும் இல்லை, பல டெவலப்பிங் நேஷன்ஸ்லேருந்து பணம் வெளில போச்சு.
ம் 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 பணம் அச்சடிக்கிறத ம். ம்.
அப்போ சொல்லப்பட்டது தான் அந்த
ருபி வீக்கா இருக்கிறதுக்கு weak
ருப்பிக்கு அதுக்கு லீடர்ஷிப்லாம் பேசுனதுக்கு. அப்போ அந்த வீக் லீடர் என்ன பண்ணார்னா,
Weak rupee reflects weak leadership அப்படின்ற பாயிண்ட்.
ஆமாம், அப்போ அந்த வீக் லீடர் என்ன பண்ணார்னா, துரி சுப்பாராவுக்கு டைம் ஆனோடனே ஒரு எக்கனாமிஸ்ட், குளோபல் ஸ்டாண்டிங் இருக்கிற எக்கனாமிஸ்ட்டை ஆர்பிஐ கவர்னர் ஆக்கினார்.
ஆ. ம்.
அதுக்கு முன்னாடி அவர் ஐஎம்எஃப் அட்வைசராக இருந்தார். ஸோ ஒரு கிரைசிஸுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து ஒரு ரகுராம் ராஜனை வந்து ஐஎம்எஃப்க்கே அட்வைசராக இருந்தவரை ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஆக்கினார்.
ம்.
உடனே டோக்கியோவுக்கு போனார்.
ம்.
ஷின்சோ ஏபி அப்படிங்கிற ஒரு ஃபைவ் மினிஸ்டராக இருந்தார். இப்போ அவரும் இறந்துட்டார்.
ம்.
அவர்கிட்ட பேசி அட் எனி டைம் இந்தியாவுக்கு ஐம்பது பில்லியன் டாலர் ஜப்பான் கொடுக்கும் அப்படின்னு சொன்னதும், நம்ம வந்து என்ஆர்ஐஸுக்கு டெபாசிட் ரேட்டு ஏற்றின உடனே ரூபா திரும்பி ஐம்பத்தேழு ரூபாய்க்கு வந்துடுச்சு.
ம். ம்.
இதுதான் வீக் லீடர் பண்ணது. இப்போது சோகால்டு ஸ்ட்ராங் லீடர் இருக்கும்போது என்ன நடக்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் வந்து ஆர்பிஐ கவர்னராக போட்டிங்க.
ம்.
அவருக்கும் எக்கனாமிக்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் கேரியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர். இப்போ மல்ஹோத்ரான்னு ஒருத்தரை போட்டிருக்கீங்க. அவரும் ஒரு career I A S officer, electrical engineering படித்தவர், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்தாரோ ஏதோ ஒரு இன்ஜினியரிங் படிச்சுவிட்டு கார்மெண்ட்டில் குப்பை கொட்டிட்டு இங்கே வந்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அவருக்கும் எக்கனாமிக்ஸு எக்ஸ்பர்டைஸ் கிடையாது.
ம்.
அதனால் உங்கள் ரூபா ஏறுறதெல்லாம் கிடையாது. ஐம்பத்தாறு ரூபாவில் ஆரம்பிச்சது, வீழ்ச்சி அடைஞ்சு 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 இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தேழு பைசாக்கு இறங்கிடுச்சு.
ம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கிட்ட இருந்த தங்கம் இன்றைக்கி பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. மன்மோகன் சிங் காலத்தில் அமெரிக்கா வந்து நம்மளை மதிப்பாக இருந்தது. நான் வந்து கடைசியாக அவர் ஜார்ஜ் புஷ் காலத்தில் ஒரு வாட்டி யூஎஸ் போனும்போது எப்படி வரவேற்றாங்கிறதுக்கு ஒரு சின்ன டேப் போடுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க.
ம்.
அமெரிக்காவில் எவ்வளோ மரியாதையோட ஒரு படித்த மனிதனை எப்படி நடத்தினாங்கன்னு. கடைசி ஆமாம், ரைட்டா.
மன்மோகன் சிங்.
ஒபாமா அதுக்கப்புறம் அவரை குருன்னார்.
ம்.
மன்மோகன் சிங் யாரையும் போய் நீ என் நண்பன், என் நண்பனுக்கு ஓட்டு போடு, புஷ்ஷுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லலை, ஒபாமாவுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லலை.
ம்.
மரியாதை தெரிஞ்சவர்.
அதே மாதிரி ஒரு இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸரை அரெஸ்ட் பண்ணோன்னே இங்கே யூஎஸ் எம்பசி கோர்பாடேன்னு ஒரு மராட்டி ஐஏ ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரை கை வச்சோடனே இங்கே யூஎஸ் எம்பசியை பிளாக்கேட் பண்ணிட்டார். அவங்க ரிலீஸ் பண்ணி வர வரைக்கும் இங்கே பிளாக்கேடே திறக்கலை. அதெல்லாம் டேட்டா இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, நீங்களே போட்டு காமிச்சிடலாம். இங்கே இப்போ இருக்கிற ஸ்ட்ராங் ப்ரைம் மினிஸ்டர் இது வரைக்கும் ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் பற்றி வாயே திறக்கலை.
இன்னைக்கு ஒரு நூறு பர்சன்ட்.
இன்றைக்கி வந்து ஃபார்மா கம்பெனியில் நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாமையே ஒரு டேக்ஸ், அப்பவும் வாயை திறக்கலை.
ம்
ஹெச் ஒன் பி வீசாவில் நம்ம இந்தியர்கள்லாம் திரும்பி வருவாங்களான்னு இருக்கிற பயம், இங்கேருந்து திரும்பி போக போகிறது இல்லைங்கிறது ஒரு பயம், அதை பற்றியும் வாயை திறக்கலை.
ம் ருப்பி வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்குது sir. Eighty eight seventy two இப்போ by the time we are speaking, but eighty eight ninety three வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. ஃபிஃப்டி டூ வீக்கில்.
அதப்பா இது வந்து ஆக்சுவல்.
ம்
நீ பேங்க்குக்கு போய் வாங்கணுன்னா ரெண்டு பர்சன்ட் வைப்பான், ரைட்டா?
ம் ம்
தொண்ணூற்றி ஒரு ரூபா இல்லைன்னா ஒரு இந்தியனால் போய் ஒரு டாலர் வாங்கணுன்னா தொண்ணூற்றி ஒரு ரூபா.
ம் அப்ராட் ட்ரிப்பு போகிறீங்க, படிக்கிறதுக்கு பே பண்ணுறீங்க, எதாக இருந்தாலும்.
எதுக்கு போனீங்கன்னா தொண்ணூத்தொரு ரூபா, தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. ஒரு வெள்ளைச்சட்டை சாமியார் ஒருத்தங்க சுற்றிட்டு இருந்தான்.
ம்
எல்லாருக்கும் மூச்சு பிடிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. பாவம், அவர் மூச்சு பிடிக்கிறது சொல்லி கொடுக்குறதோட நிறுத்தி இருந்தால் பரவாயில்ல. நான் வந்து எலெக்ஷன் ஜெயிச்ச அன்னைக்கு மோடி நான் வந்துட்டார், நாற்பது ரூபாய்க்கு போகும் அப்படின்னாரு. நாற்பது ரூபாய்க்கு நிஜமாவே டாலர் போயிருந்ததுன்னா இன்றைக்கி இருக்கிற இருக்கிற மீதி இருக்கிற ஐடி கம்பெனியெல்லாம் இழுத்து பூட்டி நவத்தால் பூட்டு போட்டுடணும்.
போட்டு போட்டுரு
உன் ஃபார்மா கம்பெனிக்கெல்லாம் காட்ரேஜ் நவத்தால் பூட்டு தான் போடணும். இது மாதிரி ரெண்டு சாமியார், ரைட்டா? பொருளாதாரம் தெரியாதவர் ஒருத்தர் கவர்னராக போடுறது, இது மாதிரி போட்டிங்கன்னா உங்கள் பொருளாதாரம் இன்னும் நெருக்கடியை தான் சந்திக்கும்.
சார். அப்போ இங்கே எனக்கு இன்னொரு சின்ன சந்தேகம் வருது சார். காங்கிரஸ் தரப்புல இருந்து ருப்பி டிப்ரிஷியேட் ஆச்சு அப்படின்னா அதில் இருக்கிற நல்லதை சொல்கிறீங்க, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆச்சு அப்படின்னா அதில் இருக்கிற நல்லதை சொல்கிறீங்க.
என்ன சொல்கிறீங்களா?
ஆ
ஃபஸ்ட்டு வீக் ருப்பி நல்லது தான்.
ம் ருப்பி ருப்பி இப்போ வீக்காக தானே சார் இருக்கு?
ஆமாம், அது பொருளாதார அறிவு இருக்கிறவனுக்கு தெரியும்.
ம்
பொருளாதாரம்னா ஸ்பெல்லிங்கே தெரியாத ஒரு மனுஷன் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது சொன்னது என்ன? இன்னைக்கு ஆ weak rupee depress weak leadership.
Weak rupee reflects weak leadership.
அப்போனா உனக்கு பொருளாதாரம்னா என்னன்னு தெரியாது.
அதுதான் சிதம்பரம் சொல்லிட்டாருன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
அதான் இப்போ நான் அப்போ இறங்குங்கிறேன். உனக்கு பொருளாதாரம் தெரியாது, உனக்கு பொருளாதாரத்தை பற்றி பேச தெரில. சைனாலேருந்து விநாயகர் வாங்காதன்னு அப்படியே இப்போ சை உங்கள் அகமதாபாத்தில் மா நாலாவது மாடியிலேருந்து சைனா டிவியெல்லாம் கீழே போட சொன்னேன். அப்படியே ஒன்றும் ஆகாத மாதிரி செக்கா சைனாட்ட போய் கையை காலை பிடிக்கிற, இதெல்லாம் என்ன அர்த்தம்? போய் மினரல் கொடு, எனக்கு வந்து ரேர் மெட்டல்ஸ் கொடுன்னு கேட்குற. Manmohan Singh காலத்தில் சைனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து நம்மளை அடித்தானா? In all matters, economics and external affairs, this government has completely failed.
ம்
சவுதியும் நம்ம தான் ஆண் எண்ணெய் கொடுக்குறோம்.
ம்
ஏ ஒன்னோட போர்டில் அராம்கோவோட சேர்மன் மெம்பராக இருக்கார்,
எஸ், இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ அந்த சவுதியே போய் பாகிஸ்தானோட அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. An attack on Pakistan is an attack on சவுதிங்கிறாங்க. அப்போ நாளைக்கு நீங்கள் பாகிஸ்தான் மேலே குண்டு போட்டால் சவுதி உங்கள் மேலே குண்டு போட போகுதுன்னா எப்படி சவுதியோட கம்பெனி வந்து ஏ ஒன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண விட்டீங்க?
அராம்கோ இது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி நிற்கிது.
இப்போ அவங்க தான் பாகிஸ்தான் பக்கம் போயிட்டான்ல, அப்போ எதுக்கு நீ இப்போ வாங்குற?
ம்
அப்போ சைனாவுக்கு போகிறதுக்கு என்ன நிலைமை? அப்போ யார் வீக்கு யார் ஸ்ட்ராங்கு? நாங்கள் இருக்கிறத சவுதி போய் அங்கே பாகிஸ்தானோட சேர்ந்தானா,
ம்
இல்லை சைனா பாகிஸ்தானோட சேர்ந்து குண்டு போட்டானா? என்ன பதில்? நாங்கள் வீக்கு ஸ்ட்ராங்குன்னெலாம் பேசலை, நீ தானே பேசிக்கிட்ட நீ ஸ்ட்ராங்குன்னு. இந்த மயிலாப்பூர் மாம்பலம் இந்த லேக் ஏரியாவில் இருக்கிறவங்க தானே சொன்னீங்க ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு. இப்போ எங்கே போச்சு ஸ்ட்ரென்த்து? வாயை திறந்து பேச.
Right sir. So ம்
இல்லை இல்லை, அன்றைக்கி பேசினவங்க இன்றைக்கி வாயை மௌனமாக வச்சுக்க முடியாதுல்ல, பேசணும்ல. பேசணுமா வேணாமா?
ஆமாம்.
தினம் எட்டு மணிக்கு டிவியில் தெரியாமல் வளரிட்டு இருந்தோம்ல. இன்றைக்கி எட்டு மணிக்கு டிவியை திறந்தா ஏதோ வளரின்னு இருந்தோம்ல. அப்போ அந்த அன்றைக்கி வளரணும்னு ஒத்துக்கணும்ல. அப்போ அன்றைக்கி வளர்னதெல்லாம் தப்பு. அதாவது அன்றைக்கி அப்சல்யூட் வளர்னதெல்லாம் அப்பத்தம்.
ம்
அப்படியே ரூபா மாறிடும், அப்படியே தேனா பாலா ஆறா ஓடும். அன்றைக்கி அமெரிக்கா ஹெச் ஒன் பி கொடுத்துருந்தான்ல, கொடுத்தானா கொடுக்கலையா?
இன்னைக்கு கொடுத்தாங்க.
அப்போ வந்து அமெரிக்கா ஏதாவது டேக்ஸ் போட்டானா இந்தியா மேலே டேரிஃபுக்கு?
இல்லை.
அப்போ அந்த ஆள்லாம் பேசிகிட்டு இருந்தானே, அவரெல்லாம் என்ன பண்ணணும்? ஏதாவது புராண கதை இப்போ பே பேச வேண்டியவரெலாம் பொருளாதாரமும் ஃபாரின் அஃபேர்ஸ் பற்றி பேச விட்டா இதுதான் நடக்கும்.
Right sir. So
இதை நான் கடைசியாக Manmohan Singh சொன்னதை ஒன்று சொல்கிறேன்.
ம் ம்
அவர் கடைசி நாளில் சொன்னார், இது மாதிரி history will be far kinder to me than current media persons and opposition பார்ட்டின்னாரு.
ம்
அவர் போகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. இன்னும் போய் ஒரு வருஷம் கூட ஆகலை. இப்போ அவங்களோட தலைவரோட சந்தி அவர் சொன்ன லெவல்லையே, நாங்கள் சொல்லலை வீக் லீடர்ஷிப்புன்னு, வீக் ருப்பீஸ் வீக் லீடர்ஷிப்புன்னு அவர் சொன்ன லெவல்லையே கொஞ்சமாவது தர்மம் நியாயம் ஏதாவது இருந்தால் பேப்பரை போட்டு போயிருக்கணும். இன்னொன்று, இந்த சினிமாக்காரன் இந்த ஹிந்துவில் இருந்த அப்போ இருந்த சேர்பர்சனு அவங்கெல்லாம் அப்படி லீடர்ஷிப்பு இப்படி லீடர்ஷிப்புன்னு ட்வீட், பெட்ரோல் விலையை பற்றி ட்வீட் பண்ணாங்களே, இன்றைக்கி கச்சா எண்ணெய் விலை அறுபது, Manmohan Singh காலத்தில் நூற்றி நாற்பத்தெட்டு, அவர் எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டார், அறுபது டாலரு.
ம் ம்
ரூபா ஃபிஃப் தேர்ட்டி பர்சன்ட் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த தேர்ட்டி பர்சன்ட்டுக்காக எழுபத்தெட்டு டாலர் வச்சுக்கோங்க, காம்பன்சேட் பண்ணி எழுபத்தெட்டு டாலருக்கு நீங்கள் வந்து நூற்றி ரெண்டு ரூபா போடுவீங்க. நூற்றி நாற்பத்தெட்டு டாலருக்கு அவர் எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருந்தார். யார் புத்திசாலி? ரஷ்யாலேருந்து சீப்பாக எண்ணெய் வாங்கி ஒரு குடும்பத்துக்காக வேலை செய்யலைல்ல Manmohan Singh. அப்போ இதுதான் பொருளாதாரமா? நாட்டுக்கே ஏதாவது திருப்பூர், ஈரோடு, க கரூர், இது மா வாம்பூர், வாணியம்பாடி, யூபியில் மொரதாபாத், இது மாதிரி ஊர்லலாம் ப்ராடக்ட்டுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸு.
ம்
ஒரு குடும்பத்துக்கு மட்டும் ரஷ்யாலேருந்து கச்சா எண்ணெய் கொண்டு வந்து லாபம் சம்பாதிக்கணும். இது எந்த ஊர் பொருளாதாரம்? யார் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
தெரில சார், பார்ப்போம்.
ம்
ஸோ முன்னாள் பிரதமர் Manmohan Singh செஞ்சிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் ஏன் இதெல்லாம் செஞ்சாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ நடக்கிறதுக்கும் அப்போ அவர் செஞ்சதுக்குமான ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணி காமிச்சீங்க.
ம் ம்
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றி. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.